நாலு வண்டி தான்.
முன்னாடி போ. சனி ஞாயிறு லீவு, திங்கக்கிழமை கோர்ட்ல ஃபைன் கட்டி வண்டி எடுக்கிற மாதிரி இருக்கு. அதனால டூ வீலர்ல யாரும் வராத தம்பிகள், அன்பு தம்பிகளா, தண்ணி ஊத்தாதீங்க. வழுக்கல் ரோடு, தண்ணி பாட்டில் கொடுக்காதீங்க. வழுக்கல் ரோடு. ஒரு ஆளுக்கு போன்லயே ஃபைன் பாத்துக்கோங்க. 2000, 3000, 5000 மெசேஜ் வரும். அப்பதே உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும். அதனால டூ வீலர்கள்ல வராதீங்க. அன்பா சொல்றேன், டூ வீலர் நல்ல லெஃப்ட் எடுத்து கொடுப்பா. மைக்கண்டி பின்னாடி டூ வீலர் நல்ல லெஃப்ட் எடுத்து கொடு. நல்லா ஏறி காட்டுங்க. டூ வீலர் அப்படி போடு. தலை சிறந்த மாடுகள், மாட்டுக்கு மிகு மாட்டின் உரிமையாளர்கள், திறமை மிகு ஓட்டாளி. நாடக இருந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள், 8 வண்டிகள். கூட்டுற இடத்துல இருந்து பேக்கரி வரைக்கும் வெறும் கொம்பு தலை கப்பா தெரியுது.
ஆ,
கேபிள் உங்கள்கிட்ட இருக்கா இல்லை பேக்கில் வச்சுட்டீங்களா?
எந்த கேபிள?
கேபிள் எடுத்து கொடுங்க.
ஆ, உள்ள இருக்கு.
8 வண்டிகள், 8 வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். ஒன்று திருமயம் வளைய வயல் கரப்பண கோனார் நினைவாக அதித்தி ஆதிரா. 5 பரளி செல்வி எட்டிப்பட்டி சதீஷ் எஸ் எம் பிரதார். Medical road, மாடு கயிறு பத்தரா, மாடு கயிறு பத்தரா. வலது பக்கமே வாங்க. ஏப்பா காலையிலே டூ வீலரா? வாப்பா டூ வீலர் கூட வா. வீடியோ தவிர டூ வீலர் கூட வாயா, டூ வீலர் கூட வா. முதலாவதாக திருமயம் அறிவு தேவர் வல்லைய வயல் அறிவு தேவர், அறிவு தேவர். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு வளைய வயல் அறிவு தேவரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பரளி எஸ் எம் சுரேஷ் அபிநாதா. பாபா பாத்தர முடியா மெல்ல பாப்பா. ஏய் நீ மெல்ல போயா. டூ வீலர் முன்னால வா. கமிட்டி என்னப்பா பண்ற? பூரா டூ வீலர் தள்ளி விடியாது. என்னையா அது டூ வீலர் பந்தயமா மாட்டு வண்டி பந்தயமா? வாங்கப்பா. ஏய் வா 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 வா.
முதலாவதாக திருமயா வல்லைய வயல் அறிவு தேவர், அறிவு தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி பூசானம் கணே. இரண்டாவதாக பரளி எஸ் எஸ் சுரேஷ் அபினாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசான். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பரளியா பாதர குடியா, பரளியா எட்டி பொட்டியா, அறிவு அறிவு தேவார் வளைய வயலா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கடும்போடு ஒரு அதே பதிவு சொல்ல. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக
இந்த சைடில் போங்க.
பைக் வண்டி மெல்ல போய்க்கிறேன்.
ம், அப்படியே போயிட்டாரு.
வயல் வயலோ.
காவல்துறை kabbadi வீடியோ பைக்கு தவிர மத்தாள் வாங்க. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடா வல்லைய வயல் வல்லைய வயல் திருமயம் வல்லைய வயல் அறிவு இரண்டாவதாக பரளி செல்வி சார்பாக போட்டி வருகின்ற சாரதி அமர தேனி மாவட்டத்திலிருந்து பொய்யப்பட்டி ராஜா அசன் ராஜா எதிர்ப்புடைய சாமியார் பற்றி பாக்கியம் இணைந்து மூன்றாவதாக போட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் பாக்கியம். நான்காவதாக ஊராட்சி மன்ற தலைவரா கடுமையான போராட்டம் திருமயமா நடுப்படுகையா. நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக பெரும்பகுதி மாட்டின் ஓட்டாளியை பூரா வலது பக்கம் வாங்க, இடது பக்கம் வழுக்கல், வலது பக்கம் வாங்க, வலது பக்கம் பற்றாக்களை வாங்க. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் திருமயம் வள்ளைய வயல் வள்ளைய வயல் அறிவுத்தேவர் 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 ஓட்டி வருகின்ற சாரதி கனி. இரண்டாவதாக பரளி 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 செல்வி சார்பாக எஸ் எம் பரவ செட்டிப்பட்டி சதேஷ் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கேச்சப்பட்டி சிவா. மூன்றாவதாக எறும்புபடி அசல் ராஜா அசல் ராஜா சாமியார் பட்டே பாக்கியம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வாப்பா வாப்பா டூ வீலர் வா, வெளியே வந்துட்டு டூ வீலர் வா. பரளி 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 செல்வி சார்பாக எட்டி பட்டு எட்டி பட்டு.
முதலாவதாக திருமயத்திற்கு அருகாமையில் உள்ள வல்லைய வயலே. இரண்டாவதாக பரளி பரளி மண்ணுக்கு பெருமை சேர்த்திட பரளி செல்வி சார்பாக என்டி பட்டி சதீஷ் எஸ் எம் பிரதான் இரண்டாவதாக. மூன்றாவதாக எறும்பு குடியா பரளியா ஆறா வயலா மேல பூங்குடியா நடு படுகையா கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். முத மாடு தனி, இரண்டாவது மாடு தனி, தனித்தனியா. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட திருமயா வளைய வயல் அறிவு தேவர் அறிவு தேவர் அறிவு தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி கனி பூசானா வெங்கடேஷ். வளைய வயல் அறிவு தேவர் அறிவு தேவர் வளைய வயல் ஓட்டி வருகின்ற சாரதி கனி வெங்கடேஷ்.
இரண்டாம் பரளி செல்வி சார்பாக கொன்னாப்பட்டு கொப்புடை அம்மாள். 8 வண்டிகள், 8 வண்டிகள், 8 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக வளைய வயாள், இரண்டாவதாக பரளி எண்டிப்பட்டி. 2 வண்டிகள் தனியா தனித்தனியா. 8 வடுமயா திருமயா வளைய வயல், வளைய வயல் அறிவு தேவர், அறிவு தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி பூசானம் கனி. இரண்டாவதாக பரளி. மாட்டுக்கு உதவி செய்யறேன், தண்ணி ஊத்துறேன், தண்ணி பாட்டில் கொடுக்கிறேன், ஓடியாரப்ப ஓடியாராத. வளைய வயல் அறிவு தேவர், அறிவு தேவர். தேனி மாவட்ட உறவுகளே, உங்களுக்கு தான் 10 பேர் ஓடியாருங்க, அதுக்கு தான் ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு பிடி. அப்படியே 2 பேர் பிடிச்சிட்டாங்க, அப்படியே விட்டுருங்க. அறிவு தேவர் வளைய வயல், வளைய வயல் அறிவு தேவர், அறிவு தேவர். யாரு மாட்டுல ஓடியாரம்னு ஓடியாராத. இரண்டாவதாக பரளி செல்வி, பரளி செல்வி சார்பாக கொப்புடை அம்மா கோனா பட்டு. அப்படியே நின்றுக்க, நின்றுக்க தம்பி, பேட்டுக்கார தம்பி நின்றா தம்பி, பைனாய் போயிரு, நின்றுக்கப்பா. ரெண்டு பேரும் இந்த ரெண்டு பேரும் முடிஞ்சிட்ட பாரு.
ஸ்லோப்பத்தை காமிச்சிட்டு இதை காமிச்சிட்டு அப்படியே போயிருங்க. ஆ போ.
வழுக்கல் ரோடு, கயிறு பத்திரம். ஏப்பா அந்த ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி ஏத்தனை டூ வீலர் வர்றியா? அந்த மாடு மாட்டை பார்த்தாத்தே மாடு பிடிங்க. நல்லா வலது பக்கம் வாங்க, டூ வீலர் பூரா வலது பக்கம் வாங்க, மாட்டை மறிக்காதீங்க. நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க. வலது பக்கம் வாங்க, டூ வீலர் பூரா மாட்டுக்கு பின்னாடி வராம வலது பக்கம் வாங்க. அப்பதான் அந்த மாடு வந்து மாட்டை பிடிக்கும். சொல்றதை கேளுங்க தம்பிடா, சொல்றதை கேளுங்க. இந்த பக்கம் வலது பக்கம் வாங்க, வலது பக்கம் வாங்க. முதலாவதாக கொடி எடுத்து முதலா தனியா போயிருச்சு. அதே மொத மாடு வளைய வயல் அறிவு தேவர், வளைய வயல் அறிவு தேவர். இரண்டாவதாக
நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு தான் முத மாடு. மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாக.
மொத்தம் 4 மாடு எது போடுறாங்க மேலே பரிசாக இருக்கு. ம் இதை விட்றாம பின்னாடி போகிறோம், பின்னாடி பின்னாடி போயிட்டு வரோம்.
ஓட்டிச் செல்கின்ற சாரதி பூசானம் கணேஷ். இரண்டாவதாக பரளி செல்வி சார்பாக கோணாப்பட்டு கோப்புடை அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. மூன்றாவதாக திருப்பன் திருத்தி நான்காவதாக பரளி எஸ் சுரேஷ் அவினாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி கணேஷ். கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். பரளி கோணாப்பட்டா திருப்பன் திருத்தி, திருப்பன் திருத்தி அம்மன் வேட்டையா, பரளியா, சிவாவா, விஜயா, கணேசனா. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக வளைய வயல் திருமயம் வளைய வயல் அறிவு தேவர் அறிவு தேவர் அறிவு தேவர் ஓட்டிச் செல்கின்ற சாரதி பூசானம் கணே. இரண்டாவதாக பரளியின் மண்ணுக்கு பெருமை சேர்த்திட பரளி பரளி செல்வி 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 சார்பாக கோணாப்பட்டு கொப்புடை அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா.
மூன்றாவதாக திருப்பந்துருத்தி அமர் சிங் என அம்மம் பேட்டை KVR finance Vijayakumar ஓட்டி வருகின்ற சாரதி விஜய். நான்காவதாக பரளி மண்ணுக்கு பெருமை சேர்த்திட எஸ் என் சுரேஷ் அவினாஷ். மொத மாடு முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்கம் வைத்து மைக்கு வேண்டுக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. திருமய பழைய வயல் அறிவுத்தேவர் மொத மாடு திருமயம் பழைய வயல் அறிவுத்தேவர். அதை வெகு சிறப்பாக ஓட்டி செல்கின்ற சாரதி பூசானம் தேனி மாவட்டத்திலிருந்து வந்திருக்காரு பூசானம் கனி. இரண்டாவதாக பரளி மண்ணுக்கு பெருமை சேர்த்திட பரளி செல்வி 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 சார்பாக கோணாப்பட்டு கோப்புடை அம்மன். அதை ஓட்ட வந்திருக்கும் சாரதி தேனி மாவட்டம் KK Patti Siva. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி அமர் சேங் அம்மன் பேட்டை KVR finance Vijayakumar ஓட்டி வருகின்ற சாரதி விஜய். நான்காவதாக பரளி மண்ணுக்கு பெருமை சேர்த்திட எஸ் என் சுரேஷ் அவினாஷ், எஸ் என் சுரேஷ் அவினாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் என்ற சாரதி கணேஷ். இரண்டாவதாக பரளி மண்ணுக்கு பெருமை சேர்த்திட செல்வி பரளி செல்வி சார்பாக கோணாப்பட்டு கோப்புடை அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி KK Patti Siva. மூன்றாவதாக அம்மன் பேட்டை அமர் சிங், அம்மன் பேட்டை அமர் சிங், அம்மன் பேட்டை திருப்பன் திருத்தி அமர் சிங் KRV finance Vijayakumar ஓட்டி வருகின்ற சாரதி விஜய். நான்காவதாக பரளி அவினாஷ். நான்காவது தண்ணி போடக்கூடாது, கேமராவுல சிக்கினா பையனு 1000. அதை பாத்துக்க. இந்த மாதிரி ஒருத்தன்லாம் உள்ளூர் மாடு வருது, 10 பாக்கெட் தண்ணியை வச்சுக்கிட்டு அப்படியே பாத்துக்கிட்டே வர்றேன். யாரும் தண்ணி போடாத. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக பத்திரம், மாடு பத்திரம், கயிறு பத்திரப்பா வழுக்கல் ரோடு. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக திருமயம் வண்டைய வயல் அறிவு தேவர் அறிவு தேவர் அறிவு தேவர் ஓட்டி செல்கின்ற சாரதி கணே. இரண்டாவதாக பரளி மண்ணுக்கு பெருமை சேர்த்திட பரளி செல்வி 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 சார்பாக கோணாப்பட்டு கொக்குடமிடி. ஏன் அப்படி சைடுல வாங்க, முன்னாடி வாங்க, இல்ல மாட்டு முன்னாடி போங்க. ஏன் அப்படி தெரியா? தனி நான்காவது மாடு தனி தனித்தனியா கபடி இருந்த அந்த வண்டியை பூரா முன்னாடி தள்ளி விடுங்கப்பா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக வள்ளைய வயல் அறிவுத்தேவர் அறிவுத்தேவர் ஓட்டி செல்கின்ற சாரதி கனி பூசானா.
நீங்கள் இங்கே உள்ள மாடா தேனி மாட்டு மாடா?
நான்காவதாக பரணி யஸ்வந்த் சுரேஷ் அவினாஷ். யஸ்வந்த் சுரேஷ் அவினாஷ். நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவது. இப்ப கண்ணுக்கு தெரியல. ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். கோட்டை தாண்டி பிடி, கோட்டை தாண்டி பிடி, கோட்டை தாண்டி பிடி. ஓரமா நில்லு. வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது திருமயம் பொன்னைய வாரார் அறிவுத்தேவர், அறிவுத்தேவர், அறிவுத்தேவர். அது ஓட்டி வந்த சாரதி கனி வெங்கடேஷ். இரண்டாவதாக பரணி மண்ணுக்கு பெருமை சேர்த்திட பரணி செல்வி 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 சார்பாக கோப்புடையாமா கோணாப்பட்டு கோப்புடையாமா.